வணக்கம். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே. சங்கீதம் 14:5 தாவீது அப்படி பாடியிருக்கிறார். சவுல் ராஜாவுடைய மகன் யோனத்தானும் தாவீதும் நெருங்கிய நண்பர்கள். பலமுறை சவுல் தாவீதை கொல்ல பார்த்த பொழுது யோனத்தான் தான் காப்பாற்றி விட்டார். இந்த நன்றி கடன் தாவீதுடைய வாழ்க்கையில் எப்போதும் இருந்தது. தாவீது இப்பொழுது மா அரசனாக இருக்கிறார். அந்த நிலையிலே சவுலும் ஜோனத்தானும் மரித்து விட்டார்கள். என்னால் தயவு பெறக்கூடிய யாராகிலும் யோனத்தானின் குடும்பத்தில் இருக்கிறார்களா என்று கேட்டபொழுது, யோனத்தானுக்கு முடமான ஒரு மகன் இருந்தார், மேவிபோசேத்து. அவரை அழைத்து கொண்டு வாருங்கள், யோனத்தானின் சந்ததியிலே நான் அவனை கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மேவிபோசேத் எல்லாவற்றையும் கொடுத்து ராஜ போஜனம் சாப்பிட வைத்தார். அதுதான் தாவீது சொல்கிறார், கர்த்தர் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறாரே, நீங்கள் செய்கிற கிரியைகளுக்கு உங்கள் சந்ததியோடு கர்த்தர் இருப்பாராக. God bless you.